சார் நான் ரொம்ப நேரம் எடுக்க விரும்பல. ஸோ ஜஸ்ட் டென் மினிட்ஸ் மட்டும்தான். ஸோ இப்போ சார் சொல்லியிருந்தாங்க ஹண்ட்ரட் இருந்து அந்த சென்செக்ஸ் இப்போ எயிட்டி ஃபோர் தௌசண்ட் வந்திருக்கு. சரி சார் வந்திருக்கு, இதில் எப்படி சார் இன்வெஸ்ட் பண்ணுறது? அப்போ ஷேர் மார்க்கெட் நாங்கள் போய் இன்வெஸ்ட் பண்ணவா? அப்போ நூறுரூபா வந்து இப்போ வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நாங்கள் போய் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணுறதா எப்படி நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது? எங்களுக்கு அந்த ஐடியா இல்லையே. எந்த ஷேரை வாங்கணும், எப்போ விற்கணும், எந்த எந்த டயத்தில் வந்து நமக்கு யார் அதை அட்வைஸ் பண்ணுவா அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்கிறதுனால தான் நிறைய பேர் ஷேர் மார்க்கெட் போகிறதுக்கே யோசிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணாங்க, ஷேர் மார்க்கெட்டு இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கான்செப்ட்டுக்கு வாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா என்ன? ஸோ இப்போ எல்லாருக்குமே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கம்பெனிஸ் வரைக்கும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல. நீங்க ஐடியா இருந்ததுனால நீங்க நெட்ல சர்ச் பண்ணி கூட பார்க்கலாம், டாப் கம்பெனிஸ் யாரு, எவ்வளவு ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி. ஸோ அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸை இன்வெஸ்ட் பண்ணால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்மள்ட்ட இருந்து மணி கலெக்ட் பண்ணி, அதாவது பப்ளிக்ல இருந்து மணி கலெக்ட் பண்ணி வேரியஸ் ஆப்ஷன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, அதாவது ரிஸ்கே இல்லாத ஃபண்டு, இல்லை ஹை ரிஸ்க் ஹை ரிட்டர்ன், இல்லை பேலன்ஸ் ஃபண்டு, அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வரக்கூடிய ப்ராஃபிட்டையோ லாஸையோ டெய்லி பேசிஸில் நெட் அசட் வேல்யூன்னு சொல்லி உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. நீங்கள் எப்போ வேணா இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், எப்போ வேணா எடுத்துக்கலாம். இப்போ நம்ம டேரெக்டாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா நமக்கு ஐடியா இல்லை, பட் நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணால் ரிட்டர்ன் நல்லா வரும்னு சொல்கிறாங்க, அதுக்கு எங்கே பண்ணுறது? ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கம்பெனிக்காரங்க ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, ஏன்னா நம்ம டிசிஷன் எடுக்கிறத காட்டிலும் ஒரு ஃபண்ட் மேனேஜர்ஸ் ஒரு டீம் இருப்பாங்க ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கம்பெனிக்கும். அவங்க எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணி எந்த கம்பெனியை வாங்கலாம், எப்போ வாங்கலாம், எப்போ விற்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துக்குருவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பண்ணோம் அப்படின்னா அது ஷேர் மார்க்கெட்டுக்கு போகும். அந்த ரிட்டர்ன் நமக்கு டெய்லி பிரித்து கொடுத்துருவாங்க. எனி டைம் இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்போ நான் வெளியே வரலாம். இது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஓகே சார், நீங்கள் எஸ்பிஐ லைஃப்ல வந்து வந்துட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி பண்ண சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலாக அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பண்ணுற ஸ்கீமே எஸ்பிஐ லைஃப்ல வச்சிருக்காங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா யூலிப்னு வச்சிருப்பாங்க, யூனிட் லிங்க்டு இன்சூரன்ஸ் பிளான் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி எதையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிங்களா சார்? யாராவது எதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையோ இல்லை இன்சூரன்ஸ்லையோ ஏதாவது எந்த எந்த மாதிரி பிளான் பண்ணியிருந்தீங்க மேடம்? அதுதான் யூலிப் ஷேர் மார்க்கெட்டில் போடுறது. இப்போ நீங்கள் டைரெக்டாக போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பதில் நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பண்ணியிருக்கீங்க, இல்லை இன்சூரன்ஸில் இருக்க யூலிப் ப்ராடக்ட், அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் டைரெக்டாகவும் பண்ணலாம். டைரெக்டாக பண்ணுறதுக்கும் இன்சூரன்ஸில் இருக்கிற அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, டைரக்டா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா என்ன மார்க்கெட் வேல்யூவோ அதை மட்டும் தான் கொடுப்பாங்க. ரிட்டர்ன் டாக்ஸபிள் இன்கம், அது வந்து கேபிட்டல் கெயின் டாக்ஸ் கட்டுற மாதிரி வரும். ஆனால் இன்சூரன்ஸ்ல இருக்கிற அந்த யூலிப் ப்ராடக்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டென் டைம்ஸ் இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்கும், வரக்கூடிய ரிட்டர்ன் டாக்ஸ் ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ இந்த சார்ஜஸ்லாம் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும் இந்த இதை பொறுத்த வரைக்கும். இது யூலிப் ப்ராடக்ட். ஸோ நான் வந்து பேச வந்தது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப டைம் எடுக்கல. யூலிப் ப்ராடக்ட்ன்றது ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ற பிளானும் எஸ்பிஐ லைஃப்ல இருக்கு. ஆனால் கடைசியில் நான் எடுக்க போகிறப்ப என்ன அமௌண்ட் கிடைக்கும், என்ன மெச்சூரிட்டி கிடைக்கும், எவ்வளோ வேல்யூ கிடைக்கும் அப்படின்னு நம்மளால ப்ரிடிக்ட் பண்ணி சொல்ல முடியாது. அன்னைக்கு மார்க்கெட் என்னவோ, ஸோ மார்க்கெட் ஹையாக இருக்கப்ப எடுத்தோம்னா ரிட்டர்ன் நல்லா இருக்கும், இறங்குறப்ப எடுத்தோம்னா கம்மியாக இருக்கும். அதுதான் யூலிப் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு கொரோனா டயத்தில் ஃபுல்லாக மார்க்கெட் நல்லா இறங்கிருக்கப்ப ஐயோ அமௌண்ட் லாஸ் ஆயிடுச்சு லாஸ் ஆயிடுச்சுன்னு நினைச்சவங்க நிறைய பேர். ஆனால் அதே கொரோனா டயத்தில் மார்க்கெட் நல்லா இறங்கியிருக்கு, இப்போ இன்வெஸ்ட் பண்ணோம்னா நல்லா ப்ராஃபிட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி இன்வெஸ்ட் பண்ணவங்க நிறைய பேர். இந்த ஐடியா இருக்கு இல்லைன்றதை காட்டிலும் நம்ம இப்போ இதுல இன்வெஸ்ட் பண்ணோம், யூலிப் ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் லாக்கிங் பீரியட் இருக்குன்றதுனால எந்த சுச்சுவேஷன் நம்ம வெளியே வர முடியாது அஞ்சு வருஷத்துக்கு. ஸோ அப்படின்றப்போ அஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கும். ஆனால் ரிட்டர்ன் இவ்வளவுதான் கிடைக்கும்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் வந்தது நான் யூலிப் ப்ராடக்ட். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா எல்ஐசி ப்ராடக்ட், எல்லா எந்த இன்சூரன்ஸ் கம்பெனி எடுத்தாலுமே ட்ரெடிஷ்னல் பிளான் கொண்டு வந்தாங்க. நீங்க ஏதாவது எல்ஐசிலையோ எங்கேயாவது பாலிசி போட்டிருந்தீங்கன்னா அந்த பாண்டை எடுத்து பாருங்க, என்ன அமௌண்ட் மிச்சம் அப்படின்னு இருக்கான்னு மட்டும் பாருங்க. எந்த பாண்ட்லையுமே இருக்காது. என்ன ரீசன்? கடைசியில நாங்க வந்து போனஸ் தருவோம். எவ்வளவு தருவோம்? நாலு டு எட்டு பர்சன்டேஜ். அது எதை பேஸ் பண்ணி தருவோம்? கடைசியில் இருக்க ப்ராஃபிட்டை பேஸ் பண்ணி அந்த ஸ்கீம்ல எவ்வளவு வந்திருக்குதோ அதை கனெக்ட் பண்ணி தான் நாலு டு எட்டு பர்சன்ட் தருவோம். ஆனா இப்போ நாங்க என்னால சொல்ல முடியாது அப்படின்னு தான் எல்லா பிளானுமே இருக்கும். இது வந்து ட்ரெடிஷ்னல் பிளான் சொல்லுவாங்க. ஸோ எஸ்பிஐலையுமே அதே பிளான் இருக்கு. ஓகேங்களா? கடைசியில் போனஸ் தர மாதிரி. இதெல்லாம் கேட்குறப்ப தான் கஸ்டமர்ஸ் என்ன கேட்க வந்தாங்க, சார் எங்களுக்கு ஃபிக்ஸடாக வேணும், என்ன தரணும்னு நீங்க சொல்லுங்க, கேரண்டீடா வேணும், அந்த மாதிரி பிளான் இருக்கா? ஏன்னா நீங்க எவ்வளவு தருவீங்க அவ்வளவு தருவீங்க, நாங்கள் எதிர்பார்த்து உட்காந்துருக்கப்போ எங்களுக்கு அது கிடைக்காட்டினா என்ன செய்ய முடியும்? ஃபிக்ஸடாக பாண்ட் பிரிண்டா இருக்க மாதிரி பிளான் இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் பண்றோம் அப்படின்னு கேட்டதுனால தான் கேரண்டீடு பிளான் சொல்லி இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து நான் பார் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. கேரண்டீடு உங்களுக்கு என்ன தரேன்னு சொல்றோமோ உங்க பாண்டில் பிரிண்டா இருக்கும். மெச்சூரிட்டி எவ்வளவு தரேன்னு சொல்றோமோ அந்த அமௌண்ட் முதற்கொண்டு உங்க பாண்டில் பிரிண்டா இருக்கும். ஸோ அந்த பிளான் தான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் பிளாட்டினா சுப்ரீம் அப்படின்ற பிளான்ல கொண்டு வந்தாங்க. இப்போ வருஷத்துக்கு நீங்க ஒரு ஒன் லேக் இன்வெஸ்ட் பண்றீங்க சார். இப்போ நம்ம சம்பாதிக்கிறோம், ஏர்ன் பண்றோம், இப்போ சேவ் பண்றோம். சார் சொன்ன மாதிரி இப்போ நம்ம சம்பாதிக்கப்ப சேவ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஃபியூச்சர்ல நமக்கு ரிட்டர்ன் வரும் அப்படின்றதுக்காக தான் இப்போ நான் சொல்ல வரேன். வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா சேவ் பண்றீங்க, நான் மினிமம் அமௌண்டா சொல்றேன். உங்களுக்கு எவ்வளவு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க எப்படின்னா டிசைட் பண்ணிக்கலாம். ஒன் லேக் பத்து வருஷம் மட்டும் பே பண்ணுங்க. வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா பத்து வருஷம் பே பண்றோம், ஒன் இயர் மட்டும் வெயிட் பண்றோம். ஸ்டேட் பேங்க் என்ன சொல்றாங்க, அடுத்து பன்னெண்டாவது வருஷத்துல இருந்து அதே ஒன் லேக் ருபீஸை நாங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு கொடுத்துட்றோம். ஒன் லேக் ஒன் லேக்கா பதினஞ்சு வருஷம் தர்றோம். பதினஞ்சு லட்சம் கொடுத்துட்டோம். கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமும் கடைசி பேமெண்ட் நீங்க வாங்குறப்போ நீங்க பத்து வருஷம் கட்டின அந்த பத்து லட்சம் ரூபாய்க்கும் பத்து பர்சன்ட் ஆட் பண்ணி பதினோரு லட்சமா கொடுத்துட்றோம். இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் ஆப்ஷன், வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா பத்து வருஷம் கட்டுங்க, ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்க, இருபது வருஷத்துக்கு நாங்க ஒன் லேக் ஒன் லேக்கா கொடுத்துட்றோம்.
இருபது வருஷத்துக்கு இருபது லட்ச ரூபாய் உங்கள்கிட்ட கொடுத்துட்டோம். கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமும் கடைசி பேமெண்ட் வாங்குறப்போ நீங்க பத்து வருஷம் கட்டின பத்து லட்ச ரூபாய்க்கு பத்து பர்சன்ட் ஆட் பண்ணி பதினோரு லட்சமா திருப்பி கொடுத்துறோம். ஃபிக்ஸடு பாண்ட் பிரிண்டடு, இதுல எந்த மாற்றமும் இருக்காது. மூணாவது ஆப்ஷன், வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா பத்து வருஷம் கட்டுங்க, ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்க, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நாங்கள் ஒன் லேக் ஒன் லேக்காக கொடுத்துட்றோம். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸையும் கொடுத்துட்டோம். கடைசி பேமெண்ட் வாங்குறப்போ நீங்கள் கட்டின டென் லேக்ஸுக்கு டென் பர்சன்ட் ஆட் பண்ணி லெவன் லேக்ஸாக கொடுத்துட்றோம். நாலாவது ஆப்ஷன், வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா பத்து வருஷம் பே பண்ணுங்க, ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்க, தேர்ட்டி இயர்ஸ்க்கு ஒன் லேக் ஒன் லேக்கா தேர்ட்டி லேக்ஸ் கொடுத்துட்றோம். தேர்ட்டி லேக்ஸும் கொடுத்துட்டு கடைசி பேமெண்ட் வாங்குறப்போ பத்து லட்ச ரூபாய்க்கு பத்து பர்சன்ட் ஆட் பண்ணி பதினோரு லட்ச ரூபா கொடுத்துட்றோம். நீங்க கேட்கலாம், என்ன சார் பத்து லட்சம் பத்து வருஷம் தான் கட்டுறோம், அது என்ன பதினஞ்சு வருஷம் தரேன்றீங்க, இருபது வருஷம் தரேன்றீங்க, இருபத்தஞ்சு வருஷம் தரேன்றீங்க, முப்பது வருஷம் தரேன்றீங்க, எப்படி? ஒன்றும் இல்லை சார். இந்த பிளான்ல வந்து மூணு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த பிளானை என்ட்ரு பண்ணலாம். நீங்க மற்ற ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் தான் மேக்ஸிமம் என்ட்ரியா இருக்கும். இப்போ இந்த பிளானை மட்டும் அறுபது வயசு வரைக்கும் உள்ளவங்க கூட என்ட்ரு பண்ணலாம். அறுபது வயசுல என்ட்ரு பண்ணா கூட முப்பது வருஷத்துக்கு இன்கம் வேணும்னு சொன்னா கூட அவங்க வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ ஒருத்தர் முப்பது வயசுல என்ட்ரு பண்றாரு இந்த பிளான்ல, வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா கட்டுறேன் அப்படின்னு சொல்லி பத்து வருஷம் கட்டுறேன்னு என்ட்ரு பண்றாரு. அப்போ நாங்க என்ன சொல்ல வரோம் சார், நீங்க ஜீரோல இருந்து சிக்ஸ்டி வரைக்கும் என்ட்ரு பண்ணலாம். நீங்க முப்பதாவது வயசுல என்ட்ரு பண்றதுனால நீங்க பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாயா வேணும்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாயா கட்டுங்க. ஸோ ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் பத்து வருஷம் கட்டுங்க, ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு ஒன் லேக் ஒன் லேக்கா நீங்க பதினஞ்சு லட்சம் நாங்க கொடுத்துட்றோம். கடைசி பேமெண்ட் வாங்குறப்போ நீங்க பத்து வருஷம் கட்டின பத்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு பத்து பர்சன்ட் ஆட் பண்ணி உங்கள்கிட்ட கொடுத்துட்றோம். இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் ஆப்ஷன்ல எக்ஸ்ட்ரா இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு எனக்கு அஞ்சு லட்சம் வேணும், இருபது வருஷத்துக்கு எனக்கு கொடுங்கன்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு பதில் ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய் கட்டுங்க. மூணாவது ஆப்ஷன், இன்னொரு அஞ்சு வருஷம் எக்ஸ்ட்ராவா எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு எனக்கு கொடுங்கன்னு சொன்னீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபாயா கட்டுங்க. நாலாவது ஆப்ஷன், ஒரு முப்பது வருஷத்துக்கு எனக்கு வேணும் ஒரு லட்சம் ஒரு லட்சம் அப்படின்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாயா கட்டுங்க. So one lakh fifteen thousand நீங்க டென் இயர்ஸ்க்கு பே பண்ணீங்கன்னா ஒன் இயர் வெயிட் பண்ணிட்டு தேர்ட்டி இயர்ஸ்க்கு ஒன் லேக் ஒன் லேக்கா தேர்ட்டி லேக்ஸ் நம்ம கையில வாங்கிடுறோம். கடைசி பேமெண்ட் வாங்குறப்போ நம்ம கட்டின லெவன் லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு டென் பர்சன்ட் ஆட் பண்ணி மெச்சூரிட்டியாகவும் கையில கொடுத்துட்றாங்க. இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன முப்பது வருஷத்துக்கு தரேன்னு சொன்னது உங்க பாண்ட்ல பிரிண்ட்ல இருக்கும். மெச்சூரிட்டியா நாங்க எவ்வளவு அமௌண்ட் தரேன்னு சொல்றது உங்க பாண்ட்ல பிரிண்டா இருக்கும். உங்க பாண்ட்ல பிரிண்ட்ல இல்லைன்னா பாண்டை கொடுத்து நீங்க அமௌண்ட் வாங்கிக்கலாம். இன்னொன்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட பாண்ட் ஒன்ஸ் இப்போ கரெக்டாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த பாண்டை மாற்ற முடியாது. என்ன காரணம்? பிக்சடா பாண்ட்ல பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓகே, இது இன்வெஸ்ட் பண்றதுனால அதர் பெனிஃபிட் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒன் லேக் நம்ம இன்வெஸ்ட் பண்றப்போ லெவன் டைம்ஸ் இன்சூரன்ஸ் கவரேஜ் கொடுக்குறாங்க. ஒரு லட்சம் ரூபாய்க்கு பதினோரு லட்சம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் கவரேஜ். பாலிசி எடுத்த பிப்டீன் டேஸ்க்கு அப்புறமே இந்த இன்சூரன்ஸ் கவரேஜ் ஸ்டார்ட் ஆயிருது. இன்கேஸ் நான் பத்து வருஷம் கட்டுற டயத்துல எனக்கு ஏதாவது ரிஸ்க் நடந்த இந்த பாலிசி நான் எடுத்திருக்கேன், எனக்கு ஏதாவது ரிஸ்க் நடந்தது அப்படின்னா என்னோட நாமினி அந்த லெவன் லேக்ஸ் டேட்டா வாங்கிக்கலாம். ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் என்ன ரிஸ்க் நடந்தாலுமே. ஓகே, டென் இயர்ஸ் கட்டி முடிச்சிட்டேன், நான் ஒன் இயர் வெயிட் பண்ணுறேன், நான் அமௌண்ட் வாங்க ஆரம்பிக்கிறேன். தேர்ட்டி இயர்ஸ்க்கு வேணும்னு நான் செலக்ட் பண்ணியிருக்கேன் ஆப்ஷன், ஃபோர்த் ஆப்ஷன் செலக்ட் பண்ணியிருக்கேன், நான் வாங்கிட்டே இருக்கேன். ஸோ வாங்குற டயத்தில் எனக்கு ஏதாவது ரிஸ்க் நடந்ததுனால் ஸ்டேட் பேங்க் என்ன சொல்கிறாங்க, ஸோ உங்களுக்கு வந்து நாமினி வந்து இப்போ நான் தேர்ட்டீன்த் இயரில் மட்டும் ஒரே ஒரு அமௌண்ட் தான் வாங்கியிருக்கேன், அதுவும் பதிமூணாவது வருஷம் எனக்கு ரிஸ்க் நடந்துருச்சு. அப்போ என்ன சொல்கிறாங்க, பதினாலாவது வருஷத்துலேருந்து முப்பது வருஷம் வரைக்கும் தரேன்னு சொன்ன அந்த ஒன் லேக் ஒன் லேக் அமௌண்ட்டை நாமினி வருஷம் வருஷம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
சிவா, ஃபரூக் எவ்வளோ பண்ணியிருக்கான்?
கடைசி பேமெண்ட் தர்றப்போ அந்த லெவன் டைம்ஸ் அமௌண்ட்டையும் சேர்த்து கொடுத்துருவாங்க.
டென் லேக்ஸ்னு போட்டிருக்கீங்க. அவர் அதுக்கு பன்னெண்டு மணிக்கு பண்ணியிருக்காரு.
இல்லை எனக்கு இமீடியட்டாக கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நாமினியை பொறுத்த வரைக்கும் அந்த டுவெண்ட்டி நைன் இயர்ஸ்க்கு தரேன்னு சொன்ன அந்த அமௌண்ட்டையும் வாங்கிக்கிறாங்க. ப்ளஸ் அந்த மெச்சூரிட்டியாக தரேன்னு சொன்னது அதுவும் அந்த சம் அஷ்யூர்டு லெவன் டைம்ஸ் இருக்கு ஒரே அமௌண்ட்டாக இருக்கும். அந்த லெவன் டைம்ஸ் அமௌண்ட்டையும் சேர்த்து நாமினி கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே பாண்டில் பிரிண்டாக இருக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா என்ன ரீசனுக்காக வருஷம் வருஷம் வாங்காம மொத்தமாக வாங்கிக்கலாம் அப்படின்னால், மொத்தமாக வாங்கினாங்க அப்படின்னால் அந்த கவர்மெண்ட் ரேட் படி seven point eleven percentage amount மட்டும் எடுத்துட்டு மிச்ச அமௌண்ட்டை ஃபுல்லாக நாமினி கொடுத்துருவாங்க. ஸோ அப்படின்றப்போ எந்த கம்பெனி நீ செலக்ட் பண்ணாலும் ரிஸ்க் நடந்துச்சுனால் லெவன் டைம்ஸ் கவரேஜ் மட்டும் கொடுத்துட்டு பாலிசி முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த பொறுத்த ஸ்டேட் பேங்கை பொறுத்த வரைக்கும் லெவன் டைம்ஸ் கவரேஜையும் கொடுத்துட்றாங்க, தேர்ட்டி இயர்ஸ்க்கு தரேன்னு சொன்ன அந்த அமௌண்ட்டை சேர்த்து கொடுத்துட்றாங்க. இதுவும் பாண்டில் பிரிண்டாவே இருக்கும். ஸோ எல்லாமே ஃபிக்ஸட் பாண்ட் பிரிண்டட் இந்த பிளானை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் இப்போ கேட்கலாம், சார் ஒரு லட்ச ரூபாய் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறோம், பத்து வருஷம் கழிச்சு இந்த ஒரு லட்ச ரூபாய் வச்சு என்ன செய்ய போகிறோம், என்ன வேல்யூ இருக்கு? இப்போ நான் சொல்றேன் சார், அந்த ஒரு லட்ச ரூபாயை நீங்க எனக்கு மாசம் மாசமா கொடுத்துருங்க, பென்ஷன் கேட்டீங்களே அந்த ஒரு லட்ச ரூபாய் எனக்கு மாசம் மாசம் பென்ஷனா கொடுத்துருங்க அப்படின்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு டிவைட் பண்ணிடுவாங்க. டுவெல் மந்த்ஸா டிவைட் பண்ணாங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுவா எட்டாயிரத்தி ஐநூறுவா முப்பது வருஷத்துக்கு வந்துகிட்டே இருக்கும். பத்து வருஷம் கழிச்சு எட்டாயிரத்தி ஐநூறுவா வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்? இப்போ உங்களுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இந்த ப்ரோச்சர் கொடுத்துருக்கோம். இதுல நான் சொன்ன அந்த ஒன் லேக் உரியது மட்டும் தான் பிரிண்ட் போட்டிருக்கோம், எக்ஸாம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுன்றக்காக. உங்களுக்கு பத்து வருஷம் கழிச்சு எவ்வளவு அமௌண்ட் வேணும்னு நினைக்கிறீங்களோ சார், பத்து வருஷம் கழிச்சு ஒரு மூணு லட்ச ரூபா ரைட். இப்போ நீங்க மூணு லட்ச ரூபா மாசம் மாசம் வருஷம் வருஷம் சேவ் பண்ணீங்கன்னா ஒரு வருஷம் வெயிட் பண்ணிட்டு கரெக்டா பன்னெண்டாவது வருஷத்துல இருந்து மூணு மூணு லட்ச ரூபா நாங்க வந்து முப்பது வருஷத்துக்கு கொடுத்துட்றோம். அந்த த்ரீ லேக்ஸை மந்த்லியா கொடுங்க அப்படின்னால் மாசம் மாசம் இருபத்தையாயிரம் ரூபா பென்ஷன் மாதிரி உங்க அக்கௌண்ட்டுக்கு முப்பது வருஷத்துக்கு வந்துகிட்டே இருக்கும். அந்த ஆப்ஷனும் நாங்கள் லெவன்த் இயர் உங்கள்கிட்ட கேட்க போறோம். ஒன் இயர் வெயிட்டிங் பீரியட்ல தான் உங்களுக்கு இந்த அமௌண்ட் எப்படி ரிட்டர்ன் வேணும், மந்த்லி வேணுங்களா, குவார்ட்லி வேணுங்களா, ஆஃப்லி வேணுங்களா, இயர்லி வேணுமா, உங்களுக்கு எந்த ஆப்ஷன்ல வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி வாங்கிக்கலாம். ஸோ அப்படின்றப்போ பின்னாடி உங்களுக்கு எவ்வளோ வேணும், ஃபைவ் லேக்ஸ் வேணுமா, இப்போ ஃபைவ் லேக்ஸ் சேவ் பண்ணுங்க. இப்போ நம்ம ஏர்ன் பண்ணுறோம், சேவ் பண்ணுறோம், ரிட்டர்ன் நம்ம தேர்ட்டி இயர்ஸ்க்கு வாங்கிக்கிற போகிறோம். ஸோ டென் லேக்ஸ் வருஷம் வருஷம் வேணும்னு நினைக்கிறீங்களா, டென் லேக்ஸ் சேவ் பண்ணுங்க. இப்போ கஷ்டப்பட்டு சேவ் பண்ணோம்னால் பின்னாடி ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு அப்புறம் நமக்கு ஒரு இன்கம் ஃபிக்ஸடாக பாண்டு பிரிண்டடாக இப்போவே பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இதுதான் வந்து ஸ்மார்ட் பிளாட்டினா சுப்ரீம்ன்ற பிளான். ஓகே சார், இந்த பிளான் ஓகே. இதுக்கப்புறம் வேற ஏதாவது பிளான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லார்ட்டையும் நம்மகிட்ட குழந்தைகள் இருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பேரன் பேத்திக்கு கூட இன்வெஸ்ட் பண்ணலான்ற ஆப்ஷன் கூட இருக்கு. குழந்தைகளுக்காக இன்வெஸ்ட் பண்ற பிளான் இதுவும் ஃபிக்ஸடு பாண்ட் பிரிண்டடு கேரண்டீடு. பின்னாடி பார்த்துக்குங்க. உங்க இப்போ பிரீமியம் பார்த்தீங்கன்னா சார் பத்து வருஷம் மட்டும் பே பண்ணா போதும்.
அடுத்த பத்து வருஷம் கழிச்சு இருபதாவது வருஷம் நாங்கள் பல்காக கொடுத்துட்றோம். எவ்வளோ கொடுக்குறோம்? உங்க குழந்தைக்கு ரெண்டு கோடி ரூபாய் வேணும், இல்லை ஒரு கோடி ரூபாய் வேணும், இல்லை ஐம்பது லட்ச ரூபாய் வேணும், இல்லை இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அந்த அதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் கொடுத்த ஃபைலில் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணால் எவ்வளோ கொடுக்குறோம். ஸோ வருஷத்துக்கு எட்டு லட்ச ரூபா சேவ் பண்ணீங்கன்னா பத்து வருஷத்துக்கு எண்பது லட்ச ரூபா சேவ் பண்ணுவீங்க, ரெண்டு கோடி கொடுத்துட்றோம். வருஷத்துக்கு நாலு லட்ச ரூபா சேவ் பண்ணீங்கன்னா பத்து வருஷத்துக்கு நாற்பது லட்ச ரூபா சேவ் பண்ணுவீங்க, ஒரு கோடி ரூபா கொடுத்துட்றோம். வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா சேவ் பண்ணீங்கன்னா பத்து வருஷத்துக்கு பத்து லட்ச ரூபா உங்களுக்கு நாங்கள் தரப்போகிற அமௌண்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ். ஸோ உங்கள் குழந்தைக்கு எவ்வளோ நீங்கள் இருபதாவது வருஷத்தில் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இல்லை பேரன் பேத்திக்கு நம்ம கிஃப்டாக கொடுக்கலாம், நம்ம பேரனுக்கோ பேத்திக்கோ. இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் என்ட்ரி உண்டு. வேற எந்த கம்பெனிலையும் அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் என்ட்ரி கிடையாது. இந்த பிளான்ல அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் கூட என்ட்ரி பண்ணலாம். இப்போ நான் என் பேரனுக்காக இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னா நான் இந்த பாலிசி எடுத்திருக்கேன், என் பேரனுக்கு என் கிஃப்ட் ஐம்பது லட்ச ரூபா தரணும், அவனோட இருபதாவது வயசுல தரணும் அப்படின்னு நினைச்சனால் வருஷத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா நான் இப்போ சேவ் பண்றேன், பத்து வருஷம் நான் சேவ் பண்றேன் இருபது லட்ச ரூபா, அவனோட இருபதாவது வயசுல ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துட்றாங்க. ஓகே சார், நான் இப்போ நான் எனக்கே அறுபத்தஞ்சு வயசு, நான் இப்போ என்ட்ரு பண்றேன், நான் கட்டிக்கிட்டே வர்றப்ப எனக்கு ரிஸ்க் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? இந்த பிளானுக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ நான் பிரீமியம் பே பண்ணிட்டு வரேன், எனக்கு ரிஸ்க் நடந்துருச்சுனால் ஸ்டேட் பேங்க் என்ன சொல்றாங்க, அதுக்கப்புறம் கட்ட வேண்டிய பிரீமியத்தை கட்ட வேண்டாம், ஆனால் உங்க பேரனுக்கு பேத்திக்கு நீங்க கொடுக்கணும்னு சொன்ன அந்த ஐம்பது லட்சத்தை நாங்கள் கொடுத்துட்றோம். இது பாண்டில் பிரிண்டாவே இருக்கு சார், இதுவும் கேரண்டீடு பிளான். நான் பத்து வருஷம் இருந்தேன்னா நான் பத்து வருஷம் கட்ட போறேன், இடையில எனக்கு ஏதாவது ரிஸ்க் நடந்துட்டா கூட அடுத்த பிரீமியத்தை கட்ட வேண்டாம், அதுக்கப்புறம் ஸ்டேட் பேங்க் பாத்துக்குவாங்க, அவங்க கட்டிட்டு வராங்க குழந்தைக்காக, இருபதாவது வருஷத்துல என்ன தரேன்னு சொன்னாங்களோ அந்த அமௌண்ட்டையும் சேர்த்து கொடுத்துட்றாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸடு பாண்டு பிரிண்டட். நீங்க உங்க பேரன் பேத்திக்கோ உங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ ரெண்டு கோடி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, ஒரு கோடி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஐம்பது லட்சம் தரணும்னு நினைக்கிறீங்களோ, டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ டிசைட் பண்ணி சேவ் பண்ணிட்டீங்கன்னா ஃபிக்ஸடு பாண்டு பிரிண்டடு அவங்களோட டுவெண்ட்டி இயர்ல அவங்க கையில கிடைச்சிரும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க்ல பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. வேற எந்த இதுலையுமே அப்ப இருக்க ரேட்டுக்கு பார்த்துக்கலாம், இல்ல அப்ப இருக்க இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்படி மாறுதோ அதுக்கு தான் தரணும்னு நினைப்பாங்க. ஆனா இது பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸடு பாண்டு பிரிண்டட் இந்த பிளானும் உங்கள்கிட்ட அங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இது போக நான் சொன்ன மாதிரி யூலிப் ப்ராடக்ட் மார்க்கெட்டை பேஸ் பண்ணுது, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ற மாதிரி பிளான் வேணும் கேட்டாலும் பிளான் இருக்கு, இல்ல போனஸ் தர மணி பேக் வர்ற மாதிரி பிளான் கேட்டாலும் இருக்கு. கேரண்டீடு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எங்க அதாவது என்னதான் பேங்க் இன்ட்ரெஸ்ட் சேஞ்ச் பண்ண சேஞ்ச் ஆனாலும், என்னதான் மார்க்கெட் ஏற இறங்கினாலும், இப்போ இந்த பிளானுக்கு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி பாண்ட்ல பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டோம்னா கொடுத்ததுதான், இதை மாற்ற முடியாது. அதுக்கப்புறம் ஏதாவது சேஞ்சஸ் வருதுனால் அப்போ இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு என்ன ஆப்ஷனோ அதுதான். ஆனால் இப்போ இருக்க ஆப்ஷன்ல பத்து வருஷம் கட்டுங்க, ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்க, முப்பது வருஷத்துக்கு கேரண்டீடா ரிட்டர்ன் வாங்கிக்கங்க. நீங்க கேட்ட பென்ஷன் அந்த மூணு மூணு லட்சம் ரூபாயை வருஷம் வருஷம் வாங்குறத மாசம் மாசம் இருபத்தாயிரமா கொடுத்துருங்கன்னு சொன்னீங்கன்னா மாசம் மாசம் இருபத்தையாயிரம் ரூபாய் முப்பது வருஷத்துக்கு உங்களுக்கு அக்கௌண்ட்ல வந்துகிட்டே இருக்கும். எல்லாமே டைரக்ட் கிரெடிட் தான். ஸோ உங்க அக்கௌண்ட்டுக்கே வந்துடும். கடைசி பேமெண்ட் வாங்குறப்பவும் நீங்க கட்டின அமௌண்ட்டுக்கு பத்து பர்சன்ட் ஆட் பண்ணி திருப்பி கொடுத்துட்றாங்க.
இது எல்லாமே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட பாண்டில் பிரிண்டாவே இருக்கும். உங்களுக்கு பாண்ட் ஏதாவது பார்க்கணும், நீங்க சொன்னதெல்லாம் இருக்கா இல்லையான்னு தெரியும்னு நினைச்சீங்கன்னா எங்கள்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணவங்களோட பாண்டே எங்க கையில இருக்கு, உங்கள்கிட்ட காமிக்கணும், நீங்க பார்த்துட்டு கூட டிசைட் பண்ணலாம். ஸோ இதுதான் இந்த பிளான், நாங்கள் உங்கள்கிட்ட ஃபைலில் கொடுத்துருக்க பிளான். ஸோ நான் இது அதுக்கு மேலே அதிகமாக நேரம் எடுக்கல. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா அதில் சீல் போட்டிருப்பாங்க, கீர்த்தி மேடம் நம்பர் அவங்கள்ட்ட இருக்கு, மேடம் ஃபாலோ பண்ணுவாங்க. உங்க நேம் உங்க டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களே பிரிண்ட் போட்டு உங்களுக்கு அந்த பிரிண்ட் அனுப்பிச்சிடுவாங்க. நீங்க பார்த்து டிசைட் பண்ணிட்டு உங்க கன்வீனியன்ட் டயத்துக்கு கூப்பிட்டீங்கன்னா டேரக்டா வீட்டில் வந்து இந்த பிளானை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ எதுனாலுமே நீங்கள் மேடத்தை கான்டாக்ட் பண்ணி பண்ணிக்கலாம். So thank you, thank you so much. So இந்த அதில் பின்னாடி ஒரு ஃபீட்பேக் ஃபார்ம் மட்டும் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் ஃபில் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் வந்து உங்களுக்கு பண்ணதுக்கு இத்தனை பேர் அட்டன் பண்ணிருக்காங்கன்றதுக்கு எங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். ஸோ நாங்கள் ஃபாலோ பண்ண போகிறதில்ல, டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல. மேடம் கூப்பிடுவாங்க, உங்கள் கன்வீனியன்ட் டயத்துக்கு நீங்கள் சொன்னால் போதும். Okay, thank you, thank you so much sir. Sir இதில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வரைக்கும் பண்ணவங்களுக்கு ஜிஎஸ்டிலாம் இருந்தது, இப்போ ஜிஎஸ்டியும் கிடையாது. இன்சூரன்ஸ் பிரீமியத்துக்கு ஜிஎஸ்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால என்ன பிரீமியமோ நீங்கள் அதை மட்டுமே கட்டினாலே போதும். Okay, thank you, thank you so much.
இதெல்லாம் தாண்டி நமக்கு we have the number one brand State Bank, trustworthy brand. Okay, thank you, thank you, thanks for your time.